எங்க அவரு கோழியெல்லாம் முட்டை போட்டிருக்கா அப்படின்னு செக் பண்ணலான்னு போனா அங்க ஒரு கோழியவே காணோம். டேய் எங்கடா போச்சு அப்படின்னு தேடிட்டு இருக்காரு. அப்படியே மேல பார்த்தா அந்த கோழி ஆகாயத்துல பறந்துகிட்டு இருக்கு. ஏய் நீ எப்படி அங்க போன அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா அந்த கோழியோட லவர் வந்து ஆன்னு கத்திருது. அடுத்த நிமிஷம் அங்க இருக்க எல்லா மிருகங்களும் வருது, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு. சரி இதான்டா சான்ஸ், வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு அவரு கதவை பூட்டிடுறாரு. ஆனா அதையும் மீறி ஒரு மாடு பலூன் மாதிரி வீங்கி மேல முட்டு முட்டுன்னு முட்டிட்டு இருக்கு. சரி வீட்டுல போய் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லான்னு போனா அங்க இதை விட மோசமா ஒரு எலி காத்த முழுங்குன மாதிரி மேல பறந்துட்டு இருக்கு. இவங்களும் ஆன்னு பிடிச்சு கத்து கத்தின்னு கத்திட்டு இருக்காங்க. இவங்க ஒரு ஈட்டி எடுத்து குத்தி அந்த எலிய வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. சரி ஓகே நான் போய் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு மாடு பால் கறந்துகிட்டு இருந்தா மறுபடியும் ஆண் ஒரு சத்தம். என்னடா அப்படின்னு போய் பார்த்தா அவங்களோட ஒய்ஃப் வானத்துல பறந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு கதவை பூட்டிட்டு இவங்க பூட்டி வச்ச மாடுகள்லாம் என்னாச்சு அப்படின்னு போய் ஓபன் பண்ணி பாக்குறாரு. அதுவும் எல்லாம் வானத்துல பறந்துகிட்டு இருக்கு. சரி நம்ம ஒய்ஃப் கிட்ட எப்படியாச்சும் பேசி ஆகணுமே அப்படின்னு இவரு கிட்டார் வாசிக்கிறாரு. அடுத்த நிமிஷம் அந்த சாரு அப்படியே பறந்து மேல போகுது. மேல போய் நின்னுட்டு என்னடி சாப்பிட்டியா அப்படின்னு இவங்க பாட்டு ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் குண்டு பூசணிக்கா மாதிரி ஆச்சு. ஆனா இவர் மட்டும் எப்படி மனுஷ பிறவி மாதிரியே இருக்காருன்னு தெரிஞ்ச ஒரு கமெண்ட் தட்டி விடுவாங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். தடா, பாய்.